Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிட்லப்பா, வேலை செஞ்சுன்னு இருக்கேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுனா இருங்க காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து பிரியாணி தாங்க சமைச்சிருந்தாங்க, சிக்கன் பிரியாணி. இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. கொஞ்சம் வேலை இன்றைக்கி இருக்குது, வேலைலாம் முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். என்னென்னா இன்றைக்கி வந்து எங்கள் மேடம் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க. என்னையுமே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப நாள் ஆகுதுல்ல வெளியே போயிட்டு. லாஸ்ட்டாக எப்போ போனோம்? லாஸ்ட்டாக ஒரு ஒரு பார்ட்டின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேனே, அந்த அதுக்கு போனதோடு சரி. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போகிறேன்னு கிளம்ப சொல்லியிருக்காங்க. நான் இங்கேருந்து கிளம்பும் போது அப்புறம் அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடியுதா? அதிகமாக மேரேஜில் வந்து வீடியோ எடுக்க முடியாது. இப்போ பார்ட்டி அப்படின்னா கூட ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்கு, அதாவது என் ஃப்ரெண்டுங்க யாராச்சும் இருந்தால் அவங்க வச்சு எடுத்துடலாம். இந்த கல்யாணம்னும் போது கண்டிப்பாக வீடியோ எடுக்க முடியாது. ஆனால் அங்கே சாப்பிட்ற இடம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் வந்து போண்டா சுட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவணும், நிறைய இருக்குது. ஏன்னா டக்கு டக்குன்னு வேறு எப்போயுமே வந்து கல்யாணத்துக்குலாம் போகிறதுனா அஞ்சு மணிக்கு அப்படி தான் கிளம்புவாங்க சாயந்தரம். இன்றைக்கி வந்து என்னென்னு தெரியல, ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கெலாம் வந்து வெளியே போகணும், சீக்கிரமாக போகிறோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நம்ம எல்லாம் வெளியேனா குப்பைலாம் அப்படி அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம இப்போ போனோன்னா அப்புறம் விடியகாலம் மறுநாள் விடியகாலம் மூணு மணி நாலு மணி தான் வீட்டுக்கு வருவோம். அப்போ எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும்ல. அதனால் வேலை முடிச்சுட்டு கிளம்புறேன். கிளம்பிட்டு அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் நான் கிளம்பிட்டு இன்றைக்கி என்ன ட்ரெஸ் பண்ணுறேன்னுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், சரிங்களா? இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டேன். அவசர அவசரமாக அங்கே பாருங்கள், தலை கூட வரல, அப்படியே வாரி கட்டிட்டு ஓடி வந்தேன். என்னென்னா ஜென்ஸுக்கு தான் வந்து கல்யாணம். அது வந்து இங்கே இல்லை, பக்கத்து பில்டிங்கில் வந்து கல்யாணம், சரிங்களா? அங்கே தான் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே வந்து அவங்களோட சொந்தக்காரங்க லேடிஸ் மட்டும் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பில்டிங்கில் வந்து நிறையா சாப்பிட்றது, அப்புறம் வந்து ச சாப்பாடெல்லாம் நிறைய இருக்கும் அங்கே. ஸ்நாக்ஸு அது இது சாண்ட்விச் எல்லாமே இருக்கும். சாப்பிடுவாங்க, பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இங்கே கல்யாணம் வந்து பக்கத்தில், சரிங்களா? இதுதான் இந்த நாட்டில் கல்யாணம். ஏற்கனவே வந்து கல்யாணத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல. ம் சரி, இந்த இடம் எப்படி இருக்குன்னு காமிக்கிற பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், சுற்றி வந்து மலை இருக்குதா? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, மலை இருக்கா? சுற்றி மலை. அங்கே வந்து வீடு வீடு அப்புறம் மண்டபம் மாதிரிலாம் கட்டி வச்சுருப்பாங்க. பாருங்களேன், காலியாக இருக்குது பாருங்களேன். எங்கேயோ கொல்லையில் இருக்கிற மாதிரி இருக்குது, எங்கன்னா ஃபாரினில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதா பாருங்க. நாங்கள் என்ன குழந்தைங்கள பார்க்குவோம், பார்த்துட்டு இதுதாங்க கல்யாண வீட்டில் முன்னாடி வாசல் மட்டும் தான் காமிக்க முடியும், அதுக்கு மேலே எதுவும் காமிக்க முடியாது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஸ்விம்மிங் பூல். பா, தண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குதுங்க. விட்டால் அப்படியே குளி. கொஞ்சம் நைட்டில் போயிருந்தா கூட அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. ஒரு மதியம் போலமே போயிட்டோமா, வெயில் அடிச்சுன்னு இருந்துச்சு. அந்த வெயிலுக்கும் அந்த தண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்கும், அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க குளிக்கிறதுக்கு. நிஜமாலுமே சொல்கிறேன்.
நான்லாம் வந்து எங்கள் ஊரில் சின்ன புள்ளையா இருக்கும்போது எங்கள் கிணத்து எங்கள் கிணறு இருக்குல்ல, எங்கள் கிணத்துலே குளிப்போம். எங்களுது ஒரு பெரிய தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் குளிப்போம். அப்படி வந்து எனக்கு வந்து குளித்து பழக்கம் இருக்குது. சில பேருக்கு வந்து நீச்சல் தெரியாது. அப்படிலாம் இருந்தால் அவ்வளோவும் கொஞ்சம் பயப்படுவாங்க, அப்படியே கம்முன்னு தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி நீச்சல் தெரியுமா? அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும், ஆசையாக இருக்குது, ஆசையாக இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. நிஜமாக சொல்கிறாங்க. அந்த வீட்டிலேருந்து வர வரைக்கும் எனக்கு மனசே ஆறல பார்த்துக்கோங்க, அந்த தண்ணியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்ட்டியில் பார்ட்டியில் கூட காமிச்சிருப்பேன். எங்கள் சொந்தக்காரோட சாரி எங்கள் ஓனரோடைய சொந்தக்கார வீட்டில் எங்கள் எந்த வீட்டில் இப்போ ஃபங்க்ஷன் கல்யாணம் எதுவாக இருந்தாலுமே இவங்க இந்த டீம் தான்ப்பா வருவாங்களே. ரெகுலராக இவங்க தான் வருவாங்க. என்னென்னா அந்த பார்ட்டி ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரிம்மா, அது ஸ்டார்ட் ஆகிட்டு முடிகிற வரைக்குமே இவங்களோட வேலை தான். நாங்கள் இங்கேருந்து போகிறோம்ல, நாங்கள் போகிறவங்களுக்குலாம் எந்த வேலையுமே இருக்காது. இங்கேருந்து நாங்கள் போகிறோன்னா குழந்தைய பார்த்துக்குவோம், குழந்தைய குழந்தை பார்க்குற வேலை இருந்தால் குழந்தைய பார்த்துக்குவோம். அப்படி இல்லைன்னா சைலண்ட்டாக உட்கான்னு இருப்போம், அவ்வளோதான். இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே முன்னாடியே வந்துடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா இவங்க அங்கே அந்த அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்துடுவாங்க. இந்த கிளாஸ்லாம் இருக்குல்ல, இந்த கிளாஸு, பிளேட்டு, இந்த பூச்செடி, இது எல்லாமே வந்து இவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. பெரிய ஒரு இதில் வந்து காரில் வச்சு இது எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டீ காவா வைப்பாங்க, காஃபி செய்வாங்க, என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு இவங்களே செ கேஸு கீஸெல்லாம் இவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துன்னு வந்து எல்லாமே இவங்களே செஞ்சு ரெடி பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து இப்போ நான் வந்து போண்டா செஞ்சு எடுத்துன்னு போனேன்ல, அந்த மாதிரி எல்லோரும் ஓனர் வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஒன்று ஒன்று. இப்போ வந்து பேரிச்சம்பழம், இது வந்து பேரிச்சம்பழத்தில் தான் இந்த இந்த ரோல் மாதிரி செய்வாங்க. இது ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களா, ஒருத்தர் சாண்ட்விட்ஜு, கேக்கு எல்லாமே வரவங்க எல்லாமே ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. சும்மா வெறும் கையாக வர மாட்டாங்க. அதிகமாக யாரும் வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு வர மாட்டாங்க. இப்போ எங்கள் ஓனர் மட்டும்தான் எப்போவுமே ஒன்று அந்த போண்டா செய்வாங்க, அப்படி இல்லைன்னா இந்த கொபு செய்வாங்க வீட்டில் செய்கிறதுனா. அப்படி இல்லைன்னா அந்த கேக் வந்து செய்கிறதுனா எங்கள் ஓனருடைய பொண்ணு வந்து கேக்கு செய்யும். வெளியே இந்த மாதிரி போகிறதுனா கேக்கு முன்னாடி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம் அந்த மாதிரி. ஆனால் அதிகபட்சமாக எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கடையில் தான்ப்பா வாங்கிட்டு வருவாங்களே. கடையில் என்ன வேணுமோ இந்த சமோசா இது எல்லாமே ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. அந்த மேரேஜுக்கு வரவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இவங்க அந்த பிளேட்டில் எடுத்துகிட்டு வராங்களா, அதில் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி அங்கே உட்காந்துக்கிறவங்களுக்கு எடுத்துன்னு போய் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க அந்த ரூமில். ஆனால் வந்ததுலேருந்துப்பா இவங்க வர்றது வந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க முகத்தில் ஒரு சோர்வுமே தெரியாது. ஒரு மாதிரி என்னென்னா ஆக்டிவாகவே இருப்பாங்க. அவங்களாம் பார்க்கும்போது நம்மளும் இப்படி தாண்டா இருக்கணும் சுறுசுறுப்பாக அப்படின்ற மாதிரி மைண்டு தோணும். எங்களுக்கு எந்த வேலையும் இல்லைல்ல, அவங்க வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அப்புறம் உட்காந்து சாப்பிட்டேன். நம்ம வேலை செய்ய போனாலுமே அவங்க விட மாட்டாங்க. அப்படி இருந்துமே இந்த சலாத்தால் கட் பண்ணுறதுக்குலாம் நானும் ஹெல்ப் பண்ணேன்.
ஏன்னா இது அவங்க வேலை இல்லை, நம்மள அவ்வளோ எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க, அவங்களே செஞ்சுக்குவாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு. எப்போவுமே ஒரு ஃபங்க்ஷனாக நிறைய ஆளுங்க வருவாங்க. இதில் அவ்வளோ இந்த இந்த கல்யாணம் வந்து நடந்ததுமே சிம்பிளாக நடந்துச்சு. ஆளுங்க நிற நிறைய அதிகமாக யாருமே வரல. அதிகமாக வராதால என் ஃப்ரெண்டுலாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க அங்கே, ரொம்ப ரொம்ப வருஷமாக பழக்கம். எந்த பார்ட்டிக்கு போனாலும் அவளுங்க வருவாளுங்களா, அவளுங்கிட்ட பேசிட்டு ஜாலியாக இருக்கும். நான் போகும்போது யாருக்குமே ஃபோன் பண்ணாத வேறு போயிட்டேன். வருவாளுங்களா இல்லையான்னு டவுட்டாகவே போயிட்டேன். நான் பார்த்தா வரவே இல்லை. இவங்க இன்றைக்கி வந்திருந்தவங்களாம் புது புது ஆளுங்க. அப்புறம் அவங்ககிட்ட பார்த்து பேசிட்டு வந்தாச்சு. எங்கள் மேடம் வந்து விடியகாலம் நாலு மணி அந்த மாதிரி தான் வீட்டுக்கு வர்றதுக்காகவும் நீ வந்து முன்னாடியே போயிடுன்னு சொல்லிட்டு இந்த தம்பி வந்து எங்கள் ஓனரோடைய சின்ன சின்னவன் காலேஜ் படிக்கிறான் அந்த தம்பி, அவன் கூட வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. நீ போ நீ போ நாங்கள் வந்து விடியகாலம் அவன் வர்றதுக்குன்னு சொல்லிட்டாங்களா, சரின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்துட்டேன். நான் சரி வரும்போது கொஞ்சம் கிளிப் எடுத்தேன். எங்கள் ஓனர் வந்து காரில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் செல் எடுத்து வீடியோ எடுத்தே இருக்க மாட்டேன். அவங்க இல்லாதால அந்த தம்பி தானே, அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். அதனால கொஞ்சமாக வீடியோ எடுத்தேன். எங்கே போனாலும்ப்பா, எங்கே போயிட்டு வந்தாலும் நம்ம ரூம்புக்கு வந்தால் தான் அந்த நிம்மதி இருக்குமே நிஜமாலுமே. எனக்கு நைட்டு ரூம்பு உள்ளே வரும்போது ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஆனால் எப்போவுமே ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போனாவே விடியகாலம் நாலு மணி அஞ்சு மணி அப்படி தான் வருவோம். ஆனால் இன்றைக்கி என்னை சீக்கிரமாக அனுப்பிச்சி விட்டுட்டாங்க, நல்லதாக போச்சு. வந்துட்டு கீழே அப்புறம் அந்த கொஞ்சம் எங்கள் எங்கள் மேடம் ரூம் மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருந்தேன். அதை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வீட்டில் வந்து படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் போச்சு. இப்படி தான் ஃபங்க்ஷன் பார்ட்டினா இப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.